மெயின் உலகம் என்ன ஒருனா மைக்கேல் ஜோசன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் அவர் கொண்டு வந்தது திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னன்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாற்றினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்க பாட்டை படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் ரைக்டர் போட்டு நீங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங் அதுக்கு பாட்டு ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா பிளேபே சொல்றாங்க அவங்களுக்கு பணம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்த எங்களுக்கு சரஸ்வதி அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்களி படம் அவ்வளோ சேலாயிருக்கு எல்லாம் அவ்வளவு சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்டில் பிரியா பாட சொன்னார் பாலு இல்லையா அதுக்கு நான் சத்தம் பண்ணாரு உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கற்றுனேன் அதெல்லாம் கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்ட்டி கட்டாக தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு அவன் பாட்டுக்கு கை ரைட்டர் விடாமல் எங்கள் பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா மியூசிக் போட்டவனில் ஓன் பாட்டு கிட்டா இல்லையா எங்கள் பாட்டு போட்டவனா ஆளுக்க கைதட்ட அவன் விஷயம் அடிக்கலாம் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடாமல் தானே எங்க மியூசிக் ரைட்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் பெர்மிஷன் கிட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போடுறதுனால் அவருக்கு கோவர் காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போய் ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குனானோ இப்போ இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் க்ளைம் பண்ணலாம் என்னோட சீன்ஸ் இவ்வளோ அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சுங்களா அதெல்லாம் ரூல்லாம்னு சொல்லி அதில் சொன்னால் உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதவை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏ இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிறதுக்கெலாம் ரைஸ் உண்டு உருவாக்கினான்னா பங்கு உண்டு அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற உகாரம் போய்ட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்மகிட்ட பெர்மிஷன் கட்டெல்லாம் போட்டுக்கானே அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் பாட்டு அவ்வளோதான் ஒன் மீஜிடலாம் போட முடியல எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டு தான் இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருக்கோம் கேட்கலேங்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்களை எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் ரைட்டர் வச்சிருக்கேன் அவனு படச்சி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்கள இங்கரேஜி பட்ட